அவர்கள் அண்மையில் மக்களுடன் முதல்வர் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டம் சென்னை மாநகரத்தில் ஜனவரி மாதம் தொடங்கப்படும் என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அண்மையில் பெய்த கடும் மழை வெள்ளத்தின் காரணமாக சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட வார்டுகளில் மட்டும் ஜனவரி மாதம் முதல் வாரம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 2-3 நாட்களாக சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் இன்று 58வது வார்டு, சென்னை மாநகராட்சி வார்டு 58 ராட்லர் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் இன்றைக்கு காலை 9 மணி முதல் நடைபெற்று வருகிறது. எல்லோருக்கும் தெரியும், நேற்றைக்கு இது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நான் தொடங்கி வைத்தேன் இந்த வார்டில். அதனுடைய தொடர்ச்சியாக அதிகாரிகளும் களப்பணியாளர்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் சென்று இந்த முகாம் நடைபெறுவது என்று நேற்று அறிவித்தார்கள். மாநகராட்சியும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் சரி. அதனுடைய விளைவாக இன்றைக்கு மழை பெய்து கொண்டிருந்தாலும் கூட நீங்களே பார்த்திருப்பீர்கள், மக்கள் பெருவாரியான ஆதரவு கொடுத்து இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கிறார்கள். காலை முதல் இங்கு எல்லா டெஸ்கிலும் வந்து மக்கள் வந்து நிரம்பி இருக்கிறார்கள். இங்கே பல்வேறு சேவைகள் நாங்கள் ஏற்கனவே மாநகராட்சியால் தமிழ்நாடு அரசாங்கத்தால் அச்சிட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சேவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்காக எல்லா வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முகாமை எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் முதல் முகாமாக இந்த 58வது வார்டில் இன்றைக்கு நான் தொடங்கி வைத்திருக்கிறேன். இங்கே வந்து இந்த சேவையை பெறக்கூடிய பொதுமக்களுக்கு மாநகராட்சியின் சார்பாக அவர்கள் அமர்வதற்கான இருக்கை வசதி, அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் கழிப்பிட வசதியும் இருக்கிறது. ஒருவேளை வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்படும் என்றால் மாநகராட்சியினுடைய மண்டல அலுவலர்களும் பொறியாளரும் தலைமை பொறியாளர்களும் இங்கே இந்த மருத்துவ முகாம் ஒரு டெஸ்கும் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனவே மக்களுடன் முதல்வர் திட்டம் எந்த அளவுக்கு சென்று மக்களிடத்தில் சேர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் விரும்புகிறாரோ அந்த விருப்பத்தை 100% நிறைவேற்றும் விதமாகத்தான் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் இத்தகைய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
சார், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றிருக்கு. நேற்று ஒரே நாள்லயே இலக்கு எட்டியாச்சு, 5.5 லட்சம். இன்னைக்கு தொடருது. அதை பத்தி உங்க
இலக்கு என்பது ஒரு அரசிற்கு ஒரு குறிப்பிட்ட வரையறை வைக்க முடியாது. இந்த மாநாட்டுக்கு இந்த இலக்கு என்று வைத்திருக்கிறார்கள். அந்த இலக்கை நாங்கள் எட்டியிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து நிதியாண்டுகளில் ஒவ்வொரு நிதியாண்டுகளும் ஒவ்வொரு நிதி நிறுவனம், அது இண்டஸ்ட்ரீஸ் ப்ரொமோட்டர்ஸ் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. சில நேரங்களில் வந்து இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு இன்னொரு ஃபேஸ் மீட்டிங் நடக்குது. இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகும் கூட எத்தனையோ இண்டஸ்ட்ரீஸ் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. நேற்றைக்கு பேசிய எல்லா முதலீட்டாளர்களும் சரி, உயர் அலுவலர்களும் சரி, ஏன் ஒன்றிய அமைச்சரும் சரி, தமிழ்நாடு முதலீடு செய்வதற்கு ஒரு உகந்த மாநிலம், சிறந்த மாநிலம், எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய மாநிலம் என்று பேசியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் முதல் முதலில் இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லா விதமான ரிஜிஸ்ட்ரேஷன், ரெக்கக்னேஷன், சர்டிபிகேஷனுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்பதை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய ஆட்சியை தான் முதன் முதலில் நாங்கள் அறிவித்தோம். எனவே தமிழ்நாடு என்றால் அவர்கள் தாய் வீடாகத்தான் முதலீட்டாளர்கள் வருவார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மாபெரும் சாதனை. இது திராவிட மாடல் அரசினுடைய மணிமகுடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இது ஒரு வைரக்கல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதை பத்தி உங்க கருத்து?
தவழ்ந்தவர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். உழைத்தவர்களுடைய கஷ்டங்கிறது வேற, தவழ்ந்தவர்களுடைய கஷ்டம் வேற. அதனால தவழ்ந்து வந்ததே அதை அங்கீகரிக்கிறதே தவறு. நான் அரசியலில் உழைத்து வந்தேன், நான் இவ்வளோ சேவை செய்து வந்தேன் சொல்வதுதான் ஒரு அரசியல் பண்பு, அதுதான் முதிர்ச்சி. ஆனால் நான் தவழ்ந்து வந்தேன் என்று ஒத்துக்கொள்கிறேன் முதலிருந்து யார் காலையோ பிடித்து வந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவரே எங்க அப்பா குதிரை இல்லைன்னு மாட்டிக்கிறார்.
பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாரு. திமுக நெருக்கடி நினைக்கிறீங்களா?
வைக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு என்ன வெளிப்படையா காட்டியிருக்கிறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இதுதான், நாங்க வெளிப்படையா இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி எங்க இருக்குதுன்றது நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியுது. மோடியை எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க. அதுல விட வித்தியாசமான ஒரு செய்தியை வேற இன்னைக்கு பார்த்தேன். பிரதமர் வேட்பாளரை நாங்க பின்னாடி சொல்லுவோம்னு சொல்றாங்க. இது எப்படி? இது உள்ளங்கை நெல்லிக்கனி. இது பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது பிரதமரை பின்னாடி சொல்லுவோம்னு சொல்றதெல்லாம் மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுடைய மக்கள் அரசியல் புரிதலோடு இருக்கிறவர்கள், பகுத்தறிவு கொண்டவர்கள்.